தலஅல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் விதாஇ வஜப ஷுக்ரு அலைனா மா தஆ லில்லாஹி தாஇ அய்யுஹல் மப்ஊசு ஃபீனா ஜிஅத பில் அம்ரில் முதா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க முஃமினீன்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனது மேலான அருள்மறையிலே நம்முடைய ஈமானுக்கு உயிர் நாடியான கலிமாவை, ஈமானுடைய உயிர் நாடி கலிமாதான், அந்த கலிமாவை அல்லாஹு தாலா ஒரு நல்ல மரத்திற்கு உதாரணமாக அல்லாஹ் சொல்கிறான். ரப்பினுடைய ஓமானம் என்பது சாதாரணமானதல்ல. அல்லாஹ் வந்து ஒரு விஷயத்தை இன்னொன்றோடு ஒப்பிட்டு சொல்கிறான் என்றால் அதிலே கவனிக்கத்தக்க பல்வேறு காரியங்கள் அமைந்திருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. நம்முடைய இந்த கலிமாவை நல்ல மரத்திற்கு ஒப்பீடு என்று அருள்மறை சொல்லி காண்பிக்கிறது. கண்ணியமானவர்களே, ஒரு மரம் அது தரக்கூடிய பாடங்களும் படிப்பினைகளும் பயன்களும் கொஞ்ச நஞ்சமல்ல, ஏராளமானவை. மரத்தினுடைய பயன்பாடுகளும் அது தரக்கூடிய பாடங்களும் அது தரக்கூடிய படிப்பினைகளும் ஏராளம். உதாரணமாக ஒரு ஒரு கவிஞர் எழுதியதை பார்த்தேன். உண்ணக்கனி மா பழா மா பலா வாழை என்று என்னவெல்லாமும் சாப்பிடுவதற்கு கனிகளை தருகிறது. உண்ணக்கனி, ஒருங்க நிழல், அடைய குடில், அடைக்க கதவு, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், உடலுக்கு மருந்து, உணவுக்கு விருந்து, மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மரம்தான் மரம்தான் மனிதன் மரம்தான் என்று சொல்வார். மாதிரி இந்த மரத்தினால் உள்ள பயன்பாடுகள்ங்கிறது யோசித்து பார்த்தால் கொஞ்ச நஞ்சம் அல்ல. ஒரு நல்ல மோமின் இருக்கிறானே, எல்லா காலத்திலும் பிறருக்கு பயனுள்ளவனாகத்தான் இருக்கிறான். யாருக்கும் நம்ம கெடுதல் நினைக்கவே கூடாது, எல்லோருக்கும் பயனுள்ளவர்களாகத்தான் இருக்க வேண்டும். அல்லாமா ஷிபிலி நுஅமானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு ஆள் வந்து ரொம்ப அசதியாக போனார். பல பேர் நம்மளை என்ன பாடுபடுத்துகிறானே அப்படின்னு சொல்லி ரொம்ப நொந்து போய் கொண்டிருக்கும் பொழுதுதான் ஷிபிலி நுஅமானி அவங்க வந்து சொன்னாங்களாம், அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க, இப்படி இருக்குதேன்னு சொல்லி ஷிபிலி தன்னை நினைக்கிறார், எல்லாரும் என்ன பாடுபடுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லி தன்னை அவர் குறைபட்டு இவங்களுக்கு பழி வாங்காமல் விடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது ஒரு மரம் பேசியதை போல் உணர்கிறார். யா ஷிபிலி குன் மிசிலி, ஷிபிலியே நீ என்னை போல் ஆகிவிடு.
யா ஷிபிலி குன் மிசிலி, ஷிபிலி அவர்களை நீங்கள் என்னை போல் ஆகிவிடுங்கள். எருமீனனி பில் அஹஜார் அரிமீகும் பில் அஸ்மார், கல் கொண்டு என்னை அடிக்கிறார்கள், நான் திருப்பி பழத்தை அல்லவா கொடுக்கிறேன். என்னை கல் கொண்டு அவர்கள் அடிக்கிறார்கள், நான் திருப்பி பழத்தை அல்லவா கொடுக்கிறேன், என்போல் நீங்கள் ஆகிவிடுங்கள் என்று அந்த மரம் பேசுவதா ஒரு செய்தியை அல்லாமா ஷிபிலி நோமனி ரஹ்மத்துல்லாஹி சொல்வார். மரம் என்பது ஒரு நல்ல சூழல், ஒரு அழகான மரம் வளர்ந்து செழிக்க வேண்டும் என்று சொன்னால் அடிப்படை தேவைங்கிறது நல்ல சூழல். அது மாதிரி ஒரு மூமின் ஈமான் உள்ளவனாக சிறந்த மூமினாக ஆக வேண்டும் என்று சொன்னால் நல்ல ஒரு சூழல்ல இருக்கான். இல்லைன்னா இப்பெல்லாம் தனி வீடு கட்டி அப்பார்ட்மெண்ட் ஆகி பள்ளி சத்தம் இல்லாமல் தொடர்பு இல்லாமல் ஒதுங்கிறது தான் மக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு நல்ல மூமின் இருக்கிறானே, பாங்கு சத்தம் கேட்டுக்கொண்டும் ஈமானுடைய தன்மையோடுள்ள ஒரு நிலை, உறவுகள் சூழ வாழ்வதும். சில இடங்கள்ல எல்லாம் போயாச்சுன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டில் உள்ளே போய் அவங்கள பார்க்கறதுக்குள்ள பெரும்பாடு, அந்த அளவுக்கு ஆகிவிட்டது காலங்களுடைய நிலை. ஒரு நல்ல மூமின் இருக்கிறானே, உறவுகள் சூழ்வதற் சூழ்ந்தவன் வாழ வேண்டும், கல்விக்கூடங்கள் அமைந்திருக்க வேண்டும், மார்க்க ரீதியான தொடர்புள்ளவர்கள் தனக்கு இருக்க வேண்டும், நல்ல நண்பர்கள் இருக்க வேண்டும், ஹலாலான வியாபாரம், இப்படிப்பட்ட இந்த நல்ல சூழல்கள் தான் ஒரு மனிதனுடைய ஈமானை வளர்ச்சி அடைய செய்யும். எப்படி ஒரு நல்ல சூழல் என்பது மரத்திற்கு முக்கியமோ அது மாதிரி ஒரு நல்ல மூமினுக்கு அவனுடைய சூழல் என்பது முக்கியம். நல்ல நண்பர்களும் முக்கியம். கெட்ட நண்பர்கள் அமைஞ்சிட்டாங்கன்னு வைங்க, கெட்டு போகிற மாதிரி நல்ல சூழல்கள் என்பது முக்கியம். அது மாதிரி ஒரு வலிமையான மரம் அப்படின்னு சொன்னால் கீழே வேர் விடக்கூடிய அளவுக்கு எந்த அளவுக்கு வேர் போகுதோ, சில மரங்களுடைய வேர்கள்லாம் கிலோமீட்டர் கணக்கில் போகும். அப்போ எந்த அளவுக்கு வேர் விடுகிறதோ அந்த அளவிற்குத்தான் ஒரு மர ஒரு மரத்தினுடைய வளர்ச்சி என்று சொல்வார். அது மாதிரி ஒரு மனிதன் அவன் தன்னுடைய தனிமை வாழ்க்கையிலே, ரகசிய வாழ்க்கையிலே எந்த அளவிற்கு அவன் சிறந்தவனாக இருக்கிறானோ அந்த அளவுக்கு வெளிச்சம் பெறுகிறான். வெளிப்படையில் வந்து பிரபல்யமாக இருக்கிறதுங்கிறது அல்ல, தன்னுடைய ரகசிய வாழ்க்கை, அந்தரங்க வாழ்க்கை, அதில் யார் ஒழுக்கம் உள்ளவனாக பரிசுத்தமானவனாக எந்த அளவிற்கு சீராக இருக்கிறானோ அந்த அளவிற்கு அவனுடைய ஆத்மார்த்தமான அவனுடைய வளர்ச்சி சாத்தியம் என்பதிலே அவனுடைய வளர்ச்சி அடிப்படை அதுதான். எப்படி மரங்கள் அடியிலே வந்து வேர்விட்டு எந்த அளவுக்கு போகுதோ அதுதான் சிறந்த மரம், வளர்ச்சி அடைந்த மரம். அது மாதிரி தான் ஒரு மனிதனுடைய வளர்ச்சி என்பது, ஒரு நல்ல மூமினுடைய வளர்ச்சி என்பது தன்னுடைய ரகசிய வாழ்க்கை. யாரும் பார்க்குறாங்களோ பார்க்கலையோ, நம்முடைய ரகசிய வாழ்க்கை பரிசுத்தமானதாக ஆக்கி கொண்டால் அவன் வளர்ச்சி பெறுகிறான் என்பதில் சந்தேகம் இல்லை. மாதிரி மரங்கள் இருக்கிறதே படிப்படியாகத்தான் வளரும்.
நீ எல்லாருக்கும் ஆசை என்னன்னா, நாளைக்கே பணக்காரன் ஆயிரும், நாளைக்கே எல்லாத்தையும் அடைஞ்சிடணும், நாளைக்கே எல்லாத்தையும் முயற்சி செய்து மேன்மை ஆயிரும், இன்னைக்கு பலன் போடணும், நாளைக்கு பலன் எடுக்கணும், அப்படித்தான் இன்னைக்கு. அது இயல்பல். மனிதனுக்கு மூணு நிலை இருக்குது. முதல் நிலைங்கிறது முயற்சி அதிகமாக இருக்கும், பலன்கள் கம்மியாக இருக்கும். ரெண்டாவது நிலைங்கிறது முயற்சியும் பலனும் ஒரே அளவுக்கு இருக்கும். மூணாவது இருக்கிறதே பலன்கள் அதிகமாக இருக்கும், முயற்சி கம்மியாக இருக்கும். இது முதல் ரெண்டும் ஒழுங்காக இருந்தால் தான் மூணாவது அடைய முடியும். ஆனால் இப்பொழுது மனிதர்களுக்கு ஆசை என்னன்னா, அந்த மூணாவது முதல்ல வரணும், இந்த பலன்கள் மாத்திரம் கிடைக்கணும், முயற்சியெல்லாம் ரொம்ப பண்ணக்கூடாது. அது இயல்பல்ல, இது ஒரு நல்ல மூமியினுடைய தன்மை அல்ல. ஒரு நல்ல மரம் என்பது எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பிள்ளை சீராக வளர்வது என்பது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்கிறதோ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதாரமானாலும் சரி, அவனுடைய கல்வியானாலும் சரி, அவனுடைய அந்தஸ்தானாலும் சரி, அவனுடைய எல்லா காரியங்களுடைய வளர்ச்சிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தால் சீராக நிற்கும். பல மரங்களெல்லாம் முந்நூறு வருடங்கள் நானூறு வருடங்கள் என்றெல்லாம் இருக்கக்கூடிய மரங்கள் இருக்கிறது. திடீர்னு வளர்ச்சி அடையக்கூடிய மா உதாரணமாக மாடுகள் இருக்குது, பத்து முப்பது வருஷத்துக்கு மேலே மாடு இருக்காது, வேகமாக வளர்ச்சி அடையத்தான் செய்யுது. ஆனால் அது குறிப்பிட்ட காலம்தான். ஆனால் மரங்களை பொறுத்தவரையிலே கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர்ந்து கொண்டே இருக்கிறது, நூற்றாண்டுகளை தாண்டி நிற்கிறது என்று சொன்னால் சாதாரணமானது. மரங்கள் உலகத்தில் உருவாகிய காடுகளில் மரங்கள் இருக்குதே சாதாரணமானது, அது லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள வளர்ச்சிங்கிறது அது நின்று நிலைக்கும் என்பதை பெருமக்கள் சொல்வார். அது மாதிரி மரங்களை பொறுத்தவரையில மழையினுடைய மழைதான் ஒரு மரத்தினுடைய உயிர். மழையே இல்லைன்னு வைங்க, மரம் காஞ்சி போயிடும். அப்போ ஒரு மரத்தினுடைய உயிர் என்பது மழை தான். அது மாதிரி ஒரு மனிதனுடைய உயிர் என்பது அறிவு, தீட்சண்யமான அறிவு, நல்ல அறிவு கேட்கணும். அல்லாஹ்விடத்திலே பயனுள்ள சிறந்த கல்வியை தா ரப்பே என்று நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த ஒரு மனிதனுக்குண்டான உயிர் என்பது அறிவு தான். மரத்தினுடைய உயிர் என்பது மழை போல. சல்லா செல்லம் கூட அறிவை ம மழையோடு ஒப்பிட்டு சொல்வார். அதனால ஒரு மனிதனுடைய உயிர் என்பது அவனுடைய அறிவு தான். சல்லா செல்லமுடைய ஒரு Hadhees இல்லாமல் லுக்மான் ஹக்கீம் ரஹ்மத்துல்லாஹி வாசகத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு எடுத்து சொல்லுவாங்க, அலைக்கும் பி முஜாலசத்தில் உலமா, உலமாக்களுடைய சபையில் நீங்கள் அமருங்கள். வஸ்மா கலாமல் ஹுக்கமா, ஞானவான்களுடைய கலாமை நீங்கள் காது தாழ்த்தி கேளுங்கள். ஃபைன் அல்லாஹ் யுஹ்யில் கல்பல் மையித்த பினூரில் ஹிக்மா, அந்த ஞானத்தை கொண்டு மையத்தாகி போன அந்த கல்வை அல்லாஹ் உயிர்ப்பிக்கிறான். கல்பு வந்து மையத்தாயிடக்கூடாது, எல்லாம் கெட்டு போயிடும். அந்த க மையத்தான கல்வை அல்லாஹ் உயிர்ப்பிக்கிறான். ரசூலுல்லாஹ் ஒப்பீடு சொல்றாங்க, கமா யுஹ்யில் அர்தல் மைத்தத பிவாபிலில் மத்தர், மழை துளிகளை கொண்டு அல்லாஹு தாலா மையத்தான நீர்த்து போன வறண்டு போன மரங்களை பூமி அல்லாஹ் செழிக்க செய்வது போல. அது மாதிரி மனிதனுடைய உயிர் என்பது மரத்தினுடைய உயிர் மழை என்பதை போல மனிதனுடைய உயிர் என்பது அறிவு. தேடிக்கொண்டே இருக்க வேண்டும், தேடிக்கொண்டே இருக்கிறார். அது மாதிரி ஒவ்வொரு மரத்திற்கும் ஒரு வகையில் சிறப்பு இருக்குது. எல்லா மரமும் ஒரே மரம் அல்லவே. சில மரத்திலிருந்து உள்ள பயன்பாடுகள், உதாரணமாக மாமரம் இருக்குது, அதனுடைய பயன்பாடு வேறு. தேக்கு மரம் இருக்குது, அதனுடைய பயன்பாடு வேறு. யூக்கலிப்டஸ் மரம் இருக்குது, அதனுடைய பயன்பாடு. ஒவ்வொரு மரத்திற்கும் ஒவ்வொரு விதமான பயன்பாடுகள் இருக்குது. அதே மாதிரி தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. மனிதர்களில் எந்த விதமாக இவற்றை அவற்றை ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிறது ஒன்றுமே அப்படி நினைக்கக்கூடாது. அன்னாசு மஆதின் ரசூல் சொன்னாங்க, மனிதர்கள் அவர்கள் சுரங்கங்களை போல. ஒரு ஒரு திறமை நம்ம பார்க்குற வெளிப்படையாக திறமை இல்லாமல் இருக்கும், ஆனால் இன்னொரு காரியத்தில் அவர் சாதிச்சு நிற்பார். அதனால அல்லாஹு தாலா சில குறைகளை சில ஆட்கிட்ட ஏற்படுத்தியிருக்கலாம், ஆனால் வேறு வகையான நிறைவுகளை தந்திருக்கலாம். அதனால யாரையும் இழிவாக கருதக்கூடாது, யாரையும் இழிவாக மட்டமாக லேசாக கருதக்கூடாது என்ற பாடத்தையும் மரங்கள் நமக்கு சொல்லித் தருகிறது. எப்படி ஒவ்வொரு மரங்களிலிருந்து ஒவ்வொரு வகையான பயன்பாடு இருக்கிறதோ அது மாதிரி ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் ஒவ்வொரு வகையான பயன்பாட்டை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே யாரையும் லேசாக நினைக்கக்கூடாது என்று மரங்களை கொண்டு நமக்கு நிறைய படிப்பினைகளை சொல்கிறார். ஆனால் இந்த மரம் ஒரு தீக்கு ஆபத்தாயிரும். அது மாதிரி ஒரு ஈமானுள்ள மனிதனுக்கு ஒரு குஃப்ரு வந்துருச்சுன்னு வைங்க, அவன் ஈமானுக்கு நாசம் வந்துடும் என்று பெருமக்கள் சொல்வார். அல்லாஹு தாலா நல்ல மரத்திற்கு ஒப்பிட்டு சிறந்த ஈமானை சொல்வதை போல் அல்லாஹு தாலா நமக்கும் வலிமையான சிறந்த ஈமானை தந்தருள் புரிவானாக. பிறருக்கு பயனுள்ள நிலையில் வாழ்வதற்குண்டான உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ்.